ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் மிக முக்கியமான ஒரு காரியத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என்னை காக்க வைக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு. பாதியில் நீ இதை தள்ளிவிட்டு போய்விடாதே. மீதியும் உனக்கு தெரிய வேண்டும் என் பிள்ளையே. முழுமையாக பொறுமையாக ஒரு முறை இதை கேட்டுவிடு. உன் நேரத்தை வீணடிக்க மாட்டேன் உன் தாய். உன்னுடைய நேரம் பொன் போன்றது என்பது எனக்கு தெரியும் பிள்ளையே. அதை வீணடிக்காமல் அதை பொறுப்பாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நொடியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ கடந்து வந்த பாதையை திரும்பி பார். நீ அனுபவித்த வேதனைகளும் கண்ணீரும் இப்போது நீ திரும்பி பார்த்தால் அது உனக்கு அச்சத்தை கொடுக்கும். இதையெல்லாமா நான் தாண்டி வந்தேன், இதையெல்லாம் நான் அனுபவித்து இருக்கிறேனா என்ற ஆச்சரியம் உனக்கே தோன்றும். அப்படிப்பட்ட விஷயங்களையெல்லாம் தாண்டி வந்து நின்று கொண்டிருக்கிறாய். இப்போது நீ பட்டுக்கொண்டிருக்கும் வேதனைகளும் சிறிது காலம் கழித்து திரும்பி பார்த்தால் அதுவும் கடந்து போயிருக்கும். இதுதான் வாழ்க்கை பிள்ளையே. இப்படியே என் வாழ்க்கை முடிந்து விடுமா என்று கவலைப்படாதே. இதுவும் கடந்து போகும் என்பதுதான் உண்மை. அப்போது இந்த பிரச்சனை எல்லாம் உனக்கு சிறிதாக தெரியும். இப்போது பெரிதாக நினைத்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் சில காலங்களுக்கு பிறகு இதையும் கடந்து விட்டோமே, நானும் திறமைசாலிதான் என்று உன்னை நீ மெச்சிக்கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இடத்தில் வேறு ஒருவன் இருந்திருந்தால் இத்தனை கவலையையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் யாராலும் தாங்கி இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தையும் அப்படிப்பட்ட காலங்களையும் கடந்து வந்திருக்கிறாய் நீ. உனக்கு இருக்கும் தைரியம் வேறு ஒருவனுக்கு உன்னிடத்தில் இருந்திருந்தால் கிடைத்திருக்காது. என் அன்பு பிள்ளை தைரியசாலி பிள்ளை. எதையும் கடந்து வந்து விடுவேன் என்ற ஒரு எண்ணத்தை தெய்வத்தை கையில் வைத்துக் கொண்டு கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. சில நேரம் மீள முடியாத துயரங்களை கொடுத்து வருகிறது.
நம்பியவர்களெல்லாம் நம்பிக்கை துரோகிகளாக மாறிய நேரம் உன் வாழ்க்கை உனக்கு மாயமாக வேண்டாமா என்று தோன்றுகிறது. இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்ற நிலைக்கும் நீ போகிறாய். நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் உன் கண்களுக்கு முன்னால் உன்னையே நீ சாக வேண்டும் என்று நினைப்பவர்களாக மாறியிருக்கும் நேரத்தில் அவர்களை பார்த்து நீ எத்தனை வேதனைப்பட்டிருக்கிறாய். இப்படி எத்தனையோ கடினமான பாதையை கடந்து வந்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, இன்று ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் நான் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். என் செல்வமே, புத்திசாலியான என் பிள்ளையே, நான் சொல்வதை கவனி என் தங்கமே. ஒரே ஒரு முறை சாணக்கியனாக நீ மாற வேண்டும். என்ன தாயே கூறுகிறீர்கள்? இல்லாத பழக்கத்தை எனக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா என்று கேட்காதே. இப்போது நீ புத்திசாலித்தனமாக மாறவில்லை என்றால் உன்னை ஏமாளியாக மாற்றி விடுவார்கள். அதற்காகத்தான் இன்று உன்னை சாணக்கியனாக மாற்ற வந்தேன். தந்திரத்தை பழகு என்று சொல்ல வந்தேன். என் பிள்ளையே, ஒன்றும் அறியாத என் பிள்ளையை படுகுழியில் தள்ளிக் கொண்டிருக்கிறார்கள். தந்திரத்தோடு நீ வாழ கற்றுக்கொண்டேயானால் இவர்களிடத்தில் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டு விடலாம். முட்கள் மீது புடவை விழுந்து விட்டது. இப்போது அந்த புடவை கிழியாமல் எடுக்க வேண்டும். அதுதான் தந்திரம் தங்கமே. உனக்கு செய்வினை செய்துவிட்டு நீ அழிவின் பாதையை நோக்கிக் கொண்டிருக்கிறாய். அதன் அருகில் சென்று விட்டாய். நீயும் உன் குடும்பமும் அழியப் போகிறீர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பவனுக்கு முகத்தில் கரியை பூசும் வண்ணம் உன் வாழ்க்கையை நீ திசை திருப்ப வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? தந்திரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பகையாளியாக இருந்தாலும் உறவாடி கெடு என்று சிலர் உன் குடும்பத்தில் வந்து விளையாடி விட்டார்கள் அல்லவா? அவர்களைப் போல மாறச் சொல்லவில்லை. ஒருவரை கெடுத்து வாழ் என்று நான் சொல்லவில்லை. உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள் என்றுதான் கூறுகிறேன். அதற்கு பகையை யாரிடமும் வெளிப்படுத்தாதே. யார் மனதையும் புண்படுத்தும்படி நடந்து விடாதே. ஒருவரை பற்றி மற்றொருவரிடத்தில் சொல்லிவிடாதே. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். இன்னொன்று என்ன தெரியுமா?
பகையாளி என்று தெரிந்து அவனை விலக்கி வைத்து, நீ என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க கூடாது, நான் உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க மாட்டேன் என்று சொல்லி அவனையும் தள்ளி நிறுத்தி விடாதே. இந்த இடத்தில் தந்திரத்தோடு பழகு. ஒருவன் உனக்கு செய்வினை செய்திருக்கிறான் என்றால் அவன் உன் வீட்டிற்குள் வந்து உன் கையால் நீரை பருகிவிட்டால் உனக்கு செய்வினை செய்த அவனின் பின்னால் அந்த செய்வினை போய்விடும். தந்திரத்தோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் சரியில்லாமல் இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீ சிலதை கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை அழிப்பதற்கு அல்ல, உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு. பகையை காட்டாதே, யாரிடமும் அன்பை செலுத்து. உனக்கு தீங்கு நினைத்தவன் கூட நீ காட்டும் அன்பினால் தன்னை தானே வெறுத்து விடுவான். அந்த அளவுக்கு என் பிள்ளை புத்திசாலியாக மாறு. முகத்தில் அடித்தது போல யாரிடமும் பேசாதே, பொறுமையாக இரு. உன் வெற்றி கொடியை பிடிக்க இன்னும் சில நாட்கள் இருக்கிறது. அவசரப்பட்டு அனைத்தையும் கெடுத்து விடாதே. தைரியமாக இரு, நான் இருக்கிறேன். அன்பு குழந்தையே, உன் கைகளில் ஒப்படைக்க என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.